Hi guys, happy morning to all. வரும் சனிக்கிழமை, அதாவது மார்ச் 29 பங்குனி 15 அன்னைக்கு வந்து suriyakiraganam வருது. இது எந்தெந்த நாடுகளில் வருது, எந்த டைமில் வருது, குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணிகள் எல்லாம் எப்படி இருக்கணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறத நான் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுறேன். என்னோட 2 குழந்தைகளுமே வயிற்றில் இருக்கும்போது வந்து kiraganam வந்துச்சு. நான் எப்படி இருந்தேன், என்னெல்லாம் செஞ்சேங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஓகே கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருஷத்தில் வந்து 2 suriyakiraganam வருது. அதில் வந்து இது வந்து முதல்ல, அடுத்தது வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. இந்த வருஷத்தில் வர்ற முதல் kiraganam, நாளைக்கு வர்ற kiraganam வந்து 100 வருடத்திற்கு ஒரு முறை வர்ற கிரகணமாம். இது எந்த டைமில் வருதுன்னா, இந்திய நேரப்படி மதியம் 2:20க்கு ஸ்டார்ட் ஆகி 6:13க்கு முடியுது. இது வந்து 4:17க்கு வந்து ரொம்ப பீக்கில் இருக்குது. இது எந்தெந்த நாடுகளில் தெரியுதுன்னா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆசிய நாடுகளில் சில பகுதியில் வந்து தெரியுது. இந்த suriyakiraganam வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக தெரியாவிட்டாலும் எதற்கு நாம் எச்சரிக்கையாக இருப்பது வந்து நல்லது. இந்த சூரிய கிரகத்தால் பாதிப்பு என்ன என்கிறத இதுவரைக்கும் வந்து எந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபும் இல்லை. பட் நம்ம நாட்டில் காலங்காலமாக முன்னோர்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துக்கலாம். குழந்தைங்க, பெரியவங்க, கர்ப்பிணிக அந்த டைமில் வந்து வெளியில் வரக்கூடாது. ஏன்னா வானத்திலிருந்து வரும் கதிர்வீச்சால் வந்து நமக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படலாம். வெற்று கண்ணால் சூரியனை பார்க்கக்கூடாது. இந்த டைமில் வந்து மேக்சிமம் வந்து வெளியில் வரக்கூடாது. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கும் போதுமே ஜன்னல், கதவு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு, வெளிச்சம் வந்து உள்ளே வராத அளவுக்கு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இருந்துக்கலாம். வேலைக்கு போகிற பெண்கள் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் வெளியில் வராமல் ஆஃபீஸ்லேயே இருக்க பாருங்கள். முக்கியமாக கர்ப்பிணிகள் வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வெறுந்தரையில் உட்காரக்கூடாது, படுக்கக்கூடாது. தரையில் ஏதாவது பெட்ஷீட் மாதிரி விரித்து போட்டு தான் உட்காரலாம். கத்தி, கூர்மையான பொருட்களை வந்து எடுக்கக்கூடாது. பேப்பரை வந்து கிழிக்கக்கூடாது. அது வந்து குழந்தைய பாதிக்கும். இப்படித்தான் எங்கள் சொந்தக்கார பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கும்போது வந்து suriyakiraganam வந்துச்சு.
அப்போ வந்து அவங்க பாயில் படுத்திருப்பாங்க போல். பேபி பிறக்கும்போது அந்த பாயோட அச்சு வந்து பேபியோட முதுகுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அக்கா படுக்கும்போது வந்து ஒரு சைடாக படுத்திருப்பாங்க போல், காது வந்து லேசாக மடங்கி இருக்குது. பார்த்தா குழந்தை பிறக்கும்போது பார்த்தா குழந்தைக்கு லேசாக அதே மாதிரி காது மடங்கி இருந்துச்சு. நாம் என்ன செய்யறோமோ அது வந்து அந்த குழந்தை வந்து பாதிக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன், ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் வந்து ரொம்ப சண்டை, வாக்குவாதம் இதெல்லாம் எதுவுமே கூடாது, அமைதியாக இருந்துக்கணும். அப்புறம் வந்து கர்ப்பிணிகள் வந்து ரொம்ப மனசை போட்டு குழப்பாமல் அமைதியாக இருக்கிறதுக்கு வந்து புக்ஸ் படிக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மியூசிக் கேட்கலாம், பாட்டு கேட்கலாம், இது மாதிரி கேட்கலாம். கிரகணத்தின் போது வந்து செரிமானம் வந்து பாதிக்கும். அதனால் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய சாப்பாட்டை தான் நம்ம சாப்பிடணும். இந்த நான்வெஜ் வந்து ஜீரணமாகறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ வந்து நான்வெஜ்ஜை வந்து நாம் வந்து அந்த அன்னைக்கு வந்து தவிர்க்கலாம். முக்கியமாக கர்ப்பிணிகள் வந்து இந்த டைமில் வந்து சாப்பிடக்கூடாது. ரொம்ப பசிச்சுன்னா பழங்கள் எடுத்துக்கலாம், சாப்பாடு வந்து சாப்பிட்றது தவிர்க்கலாம். இந்த டைமில் சூரியன், பூமி, சந்திரன் எல்லாம் ஒரே கோட்டில் இருப்பதனால வந்து நம்மளோட வேண்டுதலுக்கு வந்து அதிக சக்தி இருக்குமாம். நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அது நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து இறை வழிபாடு வந்து ரொம்ப அவசியம். நாம் வந்து ஒரு விஷயம் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வேண்டிகிட்டே இருந்தோம்னா இந்த டைமில் வந்து நடக்கிறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. suriyakiraganam முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கர்ப்பிணிகள் வந்து பூஜை ரூமை நல்லா சுத்தம் பண்ணிட்டு, மாப் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிட்டு, குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு சென்று 3 குடம் தண்ணி ஊற்றி பிள்ளையாரை வந்து நம்ம வழிபடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூரிய கிரகணத்தப்ப வந்து கவனமாக இருங்க. இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நான் வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு suriyakiraganam தெரியாமல் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.